வணக்கம் மாணவ செல்வங்களே, நான் தான் உங்கள் தமிழாசிரியை லாவண்யா. இனிமை இனிமை இலக்கணமே, இதனை கற்கண்டாக கற்போமே. நாம தமிழ் இலக்கண பகுதியை கற்கண்டாக கற்கலாமா? நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறது தமிழ் எழுத்துக்கள். நீங்க உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து எல்லாத்தையும் படிச்சிருக்கீங்க இல்லையா? நம்மள இந்த வகுப்புல இந்த எல்லா எழுத்துக்களையும் ஒரு முறை நினைவு கூற போகிறோம். மொத்த தமிழ் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களையும் ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. நமக்கு எப்படி உயிர் ரொம்ப முக்கியமோ அது போல எழுத்துக்களுக்கு இந்த உயிர் எழுத்துக்கள் ரொம்ப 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 முக்கியம். இந்த உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? பன்னிரெண்டு. என்னென்ன? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, இ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, இ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. திரும்ப ஒரு தடவை சொல்லலாமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, இ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களையும் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. நம்மளுடைய உயிரெழுத்துக்களின் ஓசை இருக்கு இல்லையா, அந்த ஓசையினுடைய அடிப்படையில குறில், நெடில் அப்படின்னு இரண்டு வகைப்படும். உயிர்குறில், உயிர்நெடில். உயிர்குறில், உயிர்நெடில். குறில்னா குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள், குறைவான ஓசையில சொல்றது. நெடில்னா நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். நாம அந்த எழுத்தை சொல்லக்குள்ளேயே கொஞ்சம் நீட்டிட்டு சொல்லுவோம். பாருங்க, அது என்னென்னு உயிர் எழுத்தை பிரிச்சதுனால இது உயிர்குறில், உயிர் நெடில். உயிர் குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து இருக்கு. உயிர்குறில் ஐந்து. அ, இ, உ, ஏ, ஓ. நம்ம குறைவான ஓசையில தானே சொல்றோம். அ, இ, உ, இ, ஓ. இப்படியே நெடில் எழுத்துக்கள் பாருங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அப்ப இந்த எழுத்துக்களை நாம நீட்டித்து சொல்றோம். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில், நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில். உயிர் எழுத்துக்களை இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. உயிர்குறில், உயிர் நெடில். உயிர்குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து, உயிர் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு. அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. மெய் அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள். புள்ளி வச்ச எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். உயிர் எழுத்துக்கள் எப்படி உயிராக எழுத்துக்களுக்கு இருக்கோ அது போல மெய் எழுத்துக்கள் உடலாக இருக்கு. மெய் அப்படின்னா உடம்பு அப்படின்னு அர்த்தம். உடம்பு இருந்தா தானே அதுக்குள்ள உயிர் இருக்கும். அது போல உடலாக இருப்பது மெய் எழுத்துக்கள். அதுக்குள்ள உயிர் இணைந்துதான் உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது. மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. அவை என்னென்ன? இக், இங், இச், இன், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் மூன்று வகையா பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். எப்படி உயிரெழுத்துக்களை ஓசையை வச்சு பிரிக்கிறாங்களோ அதே போல இந்த மெய்யெழுத்துக்களையும் அது பிறக்கும் ஓசையை வச்சு தான் பிரிக்கிறாங்க. வல்லினம் அப்படின்னா வன்மையான ஓசை உடையது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய காற்றானது அப்படியே உள்ளேருந்து வெளில வரக்குள்ளதான் எழுத்துக்கள் பிறக்குது. இப்போ இந்த வல்லின எழுத்துக்களை நீங்க சொல்லக்குள்ள நம்மளுடைய மார்பு பகுதி இருக்கு இல்லையா, அங்கிருந்து காற்றானது வருகிறது. அதான் வலிய ஓசை உடைய எழுத்துக்கள் வல்லினம். இத இக் இக் இப் இத் இப் இர் இப்படி சொல்லுவதற்கு கடினமா இருக்குங்கிறதுக்காக தான் நாம கசட தபர அப்படின்னு சொல்றோம். எழுதக்குள்ள இது மெய் எழுத்துக்கள் இல்லையா, அதனால புள்ளி வச்சுதான் எழுதணும். அப்ப வல்லின எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்கிறது? நம்மளுடைய மார்பு பகுதியிலிருந்து பிறக்கிறது. கசட தபர வல்லினம், கசட தபர வல்லினம். அடுத்து ஞனன நமன மெல்லினம். மெல்லினம்னா மென்மையான ஓசையுடையது. அந்த எழுத்துக்களை சொல்லக்குள்ள ரொம்ப மென்மையா சொல்லுவோம். அப்ப மூக்கிலிருந்து பிறக்கிறது. யாருக்காவது சளி பிடிச்சிக்கிட்டு பேசினாங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஏண்டா மூக்கால பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மூக்கின் வழியாக இந்த காற்றானது வர வர இந்த எழுத்துக்கள் பிறக்கிறது. ஞனன நமன சொல்லி பாருங்க. ஞனன நமன, மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள். அடுத்தது எரள வழல இடையினம். எரள வழல இந்த இடையின எழுத்தானது கழுத்து பகுதியிலிருந்து பிறக்கிறது. மார்புக்கும் மூக்குக்கும் இடைப்பட்ட பகுதியான கழுத்து பகுதியிலிருந்து எரள வழல பிறக்கிறது. அதனால்தான் இது என்னது? இடையினம். வலிய ஓசை இல்லாம, ரொம்ப மென்மையான ஓசை இல்லாம இடைப்பட்ட ஓசை உடையது. அதனாலதான் இந்த எழுத்து என்னன்னு சொன்னாங்க? இடையினம்னு சொன்னாங்க. இப்ப நம்ம திரும்ப ஒரு தடவை சொல்லலாமா? கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். வல்லின எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்கிறது? நம்மளுடைய மார்பு பகுதியிலிருந்து பிறக்கிறது. மெல்லின எழுத்துக்கள் மூக்கு பகுதியிலிருந்து பிறக்கிறது. இடையின எழுத்துக்கள் கழுத்து பகுதியிலிருந்து பிறக்குது. வல்லிய ஓசையுடைய எழுத்துக்கள் வல்லினம், மெல்லிய ஓசையுடைய எழுத்துக்கள் மெல்லினம், இடைப்பட்ட ஓசையுடைய எழுத்துக்கள் இடையினம். இப்ப நீங்க உயிர் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்களோட வகைகள், மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்களோட வகைகளை நினைவு கூர்ந்தீங்க இல்லையா? இப்ப அடுத்தது பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு இருக்கு. எப்படி இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. இந்த பதினெட்டு மெய்யெழுத்தும் பன்னிரெண்டு உயிரெழுத்தும் சேர்ந்து இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது. இக் கூட்டல் அ க, இக் கூட்டல் ஆ க.
இ கூட்டல் இ கி, இ கூட்டல் ஈ கீ, இ கூட்டல் உ கு, இ கூட்டல் ஊ கூ, இ கூட்டல் ஏ கே, இ கூட்டல் ஏ கே, இ கூட்டல் ஐ கை, இ கூட்டல் ஓ கோ, இ கூட்டல் ஓ கோ, இ கூட்டல் ஔ கௌ. இந்த மாதிரி எல்லா மெய்யெழுத்துக்களுடன் எல்லா உயிரெழுத்துக்களும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் பிறக்குது. இப்ப சொல்லுங்க, மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள் எவ்வளவு? இருநூற்றி பதினாறு. உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு. அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து ஒன்று. ஆயுத எழுத்து ஒன்று. ஆயுத எழுத்து ஒன்று. அக்கேனம். ஆயுத எழுத்து ஒன்று அக்கேனம். இந்த ஆயுத எழுத்தை முப்புள்ளி முப்பார் புள்ளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூன்று புள்ளி இருக்கு இல்லையா? மூன்று புள்ளி வடிவம் உடையதுனால இந்த ஆயுத எழுத்தை முப்புள்ளி முப்பார் புள்ளி அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்ப மாணவ செல்வங்களே, மொத்த தமிழ் எழுத்துக்களை பார்க்கலாமா? உயிர் எழுத்துக்கள் எத்தனை? பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. ஆயுத எழுத்து ஒன்று. இந்த எல்லா எழுத்துக்களையும் கூட்டினீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வரும். மொத்த தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? இருநூற்றி நாற்பத்தி ஏழு. மொத்த தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. நீங்க என்னைக்கு இதனை மறக்கவே கூடாது. நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை பிழை இல்லாம உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிழை இல்லாம படிக்கலாம், பிழை இல்லாம எழுதலாம். இந்த எழுத்துக்களெல்லாம் மீண்டும் மீண்டும் எழுதி பழகினீங்கன்னா நீங்க என்னைக்குமே பிழை இல்லாமல் தமிழ்ல மிக பெரிய பிழை இல்லாமல் எழுதக்கூடிய அளவுக்கு திறமையானவர்களாக மாறுவீர்கள். நன்றி, வணக்கம்.